நீங்கள் உண்மையாகி பாருங்கள், இந்த உலகம் அவ்வளோ போலித்தனம்னு நல்லா புரியும். அப்படி பக்காவாக நடிப்பான், நம்மளால் நடிக்க முடியாது. எல்லாத்தையும் கேட்டு திரும்ப ஒரு அடி அடிப்போம், அவன் பெஜராகிடுவான். திட்டிட்டு போய் நான் தூங்கி நிற்பேன், திட்டு வாங்கணும் அழுது நிற்பேன். ஏன்? நம்மக்கிட்ட என்ன இல்லை, ஒரிஜினல் பீஸ் இது, அவ்வளோதான் நமக்கு வேல்யூவே. என்னை தூக்கி வெளியே விசிறடி, என்னை தூக்கி என்ன பண்ண வெளியா விசிறடி, நான் வாழ வந்துக்கிறேன், என்னை காப்பாற்றுறதுக்கு கடவுளுக்கிறான். அங்கே ஒன்று எனக்கு இருக்கும், அங்கே ஒன்று எனக்கு இருக்கும். உனக்கு என்ன புரியலன்னா, இங்கே பிறந்த போதே உங்கள் அம்மாவுக்கு மாரில் பாலை வச்சுக்கிறான் கடவுள்னா செஞ்சு வச்சுக்கிறான். நீ இங்கே வரப்போறேன்ட்டு வர்ற வாசல் கீழேன்ட்டு மேலே ரெண்டு வாசலை வச்சு என்ன பண்ணி வச்சுக்கிறான், பெரிய சதையை வச்சு பால் வச்சுக்கிறான். கடவுள் என் மேலே எவ்வளோ அக்கறையாகிறான். இவன் பிறப்பான், இவன் பிறந்தா இவனுக்கு பசி எடுக்கும், இவன் பசி வச்சா ஏதோ ஒன்றை சாப்பிடணும், சாப்பிட்றதுக்கான உணவு எங்கேயே வச்சுக்கிறான். நான் எங்கே பிறந்தனோ அங்கே வச்சுக்கிறான். என்னை எவ்வளோ தூரம் நேசிக்கிறான். ஆனால் இந்த சமூகம் என்னை என்ன பண்ணி வச்சுக்குது இப்போ, என்ன பண்ணி வச்சுக்குது? இதில் சைவம் சாப்பிடு அசைவம் சாப்பிடுன்ட்டு. அம்மா பால் ரத்தம்னு தெரிஞ்சிருந்தானா, வீகன்னு உனக்கு புரிஞ்சிச்சானா, பிற்காலத்தில் நீ வீகன் ஆக போகிறேன்னு தெரிஞ்சிருந்தா அந்த பொம்பளை அப்படியே என்ன பண்ணியிருந்திருப்பா, பால் கொடுத்துருந்துருப்பா. இப்போ அவனா வீகனாக சுற்றி நிற்பான். இந்த வீகனுக்கு என்ன புரியல? இப்போ என்ன சொல்கிறான், அதுக்காக மாடு வந்து மாடோட குட்டிக்கு தரத்துக்கு தான் பால் கறக்குது, உனக்கு கொடுக்கறதுக்கு இல்லைன்ட்டான். ஏன்? இவன் குடிச்ச பால் தப்பாக போயிடும்ல. டேய் அப்போ நீ யாரும் இல்லை.